எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உங்க பயிற்சி புத்தகத்துல இது எங்கள் நேரம் பகுதியில் இருக்கிற சொற்களை பாருங்க. நீங்களும் உங்க நண்பர்களும் சேர்ந்து இந்த சொற்களை படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ இங்க இருக்கிற கேள்விகளோட இன்னும் சில கேள்விகளையும் கேட்க போறேன். அதற்குரிய சொற்களை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? நீங்க விடைக்கான சொற்களை எவ்வளவு விரைவா கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் போட்டியே. போட்டி யார் கூட தெரியுமா? நீங்க உங்க கூடவே தான் போட்டி போடுறீங்க. ஏற்கனவே நீங்க கண்டுபிடிச்ச நேரத்தை விட குறைவான நேரத்துல அடுத்த சொல்ல கண்டுபிடிக்கணும். என்ன தயாராயிட்டீங்களா? கேள்விகள் கேட்கலாமா? இப்போ நீங்க பயிற்சி புத்தகத்துல 42வது பக்கத்துல இருக்கிற சொற்களை பாருங்க. தொடுங்கிற ஒரு சொல்லும் இல்லைங்கிற ஒரு சொல்லும் இருக்கு இல்லையா? தொடுங்கிற சொல்லிலிருந்து தோங்கிற எழுத்தையும் இல்லைங்கிற சொல்லிலிருந்து இல் லை அந்த இரண்டு எழுத்தையும் சேர்த்தா தொல்லைங்கிற ஒரு புது சொல் கிடைக்குது. அந்த தொல்லைங்கிற சொல் இந்த சொற்பட்டியல இருக்கு. இதே மாதிரி தான் இரண்டு சொல்லில இருந்தும் நீங்க கண்டுபிடிக்கிற சொல்லு மேல இருக்கிற இந்த சொற்பட்டியல இருக்கணும். மகிழ்ச்சி தந்தன, இதிலிருந்து ஒரு சொல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டீங்களா? அருமை. தயிர் கண்ணீர். கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று. தவறு கலைகள். கண்டுபிடிச்சிட்டீங்களா? நன்று. தேன் மிட்டாய் ஒன்று கூடு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறப்பு. வயல் கயிறு.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? அருமை. இப்போ சில கேள்விகளை கேட்குறேன். அதற்கான விடையும் இதில் இருக்கிற சொற்கள் தொடர்கள்ல இருக்கும். அதை நீங்க கண்டுபிடிக்கணும். சத்தமிடுவதை குறிக்கும் தொடர் எது? கண்டுபிடிச்சிட்டிங்களா? அருமை அருமை. மறைந்து கொள்வதை குறிக்கும் தொடர் எது? கண்டுபிடிச்சிட்டிங்களா? மிக நன்று. இவ்ளோ நேரம் இங்க இருந்த வினாக்களுக்கான விடையை கண்டுபிடிச்சிங்க. இப்போ மேலும் சில வினாக்களை நான் கேட்க போறேன். அதுக்கான விடைய நீங்க கண்டுபிடிக்க போறீங்க, சரியா? இப்ப பாருங்க, இது ஒரு இரண்டு சொற்களால் ஆன தொடர். முதல் சொல்லின் முதல் எழுத்து குறிலாகவும் அதே எழுத்தின் நெடில் எழுத்து இரண்டாவது சொல்லின் முதல் எழுத்தாகவும் வரும். அந்த தொடர் எங்க இருக்கு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? மிகச்சிறப்பு. குருவி கூடு மீன் குஞ்சுகள். இதிலிருந்து ஒரு புதுசா ஒரு சொல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? அருமை. உயிர் எழுத்தில் தொடங்கும் சொற்கள். கண்டுபிடிச்சிட்டிங்களா? நன்று. உயிரெழுத்தில் தொடங்கும் தொடர்கள். கண்டுபிடிச்சிட்டிங்களா? மிகச்சிறப்பு. இது ஒரு பறவை. கண்டுபிடிச்சிட்டிங்களா? மிக நன்று. இது ஒரு உயரமான விலங்கு. கண்டுபிடிச்சிட்டிங்களா? அருமை.